இப்போ திருப்பாவையோட பத்தொம்போதாம் நாள் பாசுரம். இப்போ நம்ம பதினெட்டு பாசுரம் முடிஞ்சு பத்தொம்போதாம் நாள் பாசுரம் ஆரம்பிச்சிட்டோம். அந்த பாசுரம் அந்த பாசுரத்தோட பாடல்களையும் அந்த விளக்கத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
குத்து விளக்கேறிய கோட்டுக்கால் கட்டில் மேல், குத்து விளக்கேறிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாய் எழுந்திராய், மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய் காண், எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால்.
இந்த பாடல்ல வந்து இந்த பாடல்ல வந்து அந்த விளக்கம் என்பது படிக்கும் போதே தெரியுது.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
பஞ்சு மெத்தென்ற பஞ்சு மெத்தை மேல் படித்திருக்கும் படுத்திருக்கும் கிருஷ்ணனே அப்படின்னு சொல்லி படிச்சிருக்காங்க.
ம்
எழுந்து எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்காங்க. இதனால் நீங்கள் சொல்லுங்க அந்த விளக்கத்தை ஃபுல்லாக நம்ம வந்து நம்ம தெரிஞ்சு அதை படிக்கிற அந்த விளக்கம் நம்மளுக்கு அந்த பாடல் படிக்கும்போது அந்த விளக்கம் ஓரளவுக்கு புரியுது.
தெரியும், தமிழ் தானே.
ஆமாம்.
அதாவது கோட்டுக்கால் கட்டில் மேல் அந்த குத்து விளக்கு, நைட் லேம்பெல்லாம் அப்போல்லாம் கிடையாது இல்லையா? குத்து விளக்கு தான் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். குத்து விளக்கு இன்னும் எரிஞ்சு காலையில் அந்த விளக்கை அணைச்சிட்டு வெளியில் வரணும். இன்னும் விளக்கு எரிஞ்சிட்ருக்குன்னா அவங்க துயில் எழலேன்னு அர்த்தம். கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின், சயனம்னா தூங்குறது, மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை, நப்பின்னையோட கொங்கை மேல் கை வேலை கை வச்சு படு தலை வச்சு படுத்திருக்காராம் அவர் கிருஷ்ணர்.
ஓ, அப்போ எந்த அளவுக்கு அவங்க ரசித்து படிச்சிருக்காங்க.
ஆமாம், அப்படி சொல்லி கூப்பிடுறாங்க வெளியில இருந்துட்டு.
ஓ,
கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா எழுந்திராய்,
மலரை போன்று மென்மையான மார்பை உடையவரே.
இதயம் ம் எழுந்திராய். ஆனா அப்போ அவங்கள சொல்றாங்க, கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய், வாயை திறந்து பதிலாது சொல்லு.
ஓ
மை தடங்கண்ணினாய், மை தடவிய கண்ணை உடைய அவளை நப்பின்னை சொல்கிறாங்க. நான் கண்ணினாய், நீ உன் மணாளனை கொஞ்ச நேரம் கூட பிரிய மாட்டாயா, எழுந்திருக்க சொல்ல மாட்டாயா? நீயும் எழுந்திருக்கல அவரையும் எழுந்திருக்கல, கொஞ்ச நேரம் கூட பிரிய மாட்டாயா? அவரையும் எழுப்பி நீயும் எழுந்து வா, நாங்கள்லாம் வந்து காத்துட்ருக்கோம் அப்படின்னு எழுப்புற பாடல்.
ஓ, அதில் வந்து அதில் பதினஞ்சு அந்த பாசுரத்தில் எம்பாவாய்னு வந்துச்சு.
ஆமாம், எம்பாவாய் தான் இதுலேயும் எம்பாவாய் கடைசி வரைக்கும்.
இப்போ இதில் வந்து இதுவும் எம்பாவாய் வருது. ஓகே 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 ஓகே, நல்லா அருமையான விளக்கம்.